Hi viewers, welcome to Magikani channel. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான ChickenGravy தான் பார்க்க போகிறோம். வேர்க்கடலை சேர்த்த ChickenGravy பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் விட்டுக்கலாம். தேவையான அளவு பட்டை, லவங்கம், சோம்பு, ஏலக்காய் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், மீடியம் சைஸ், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் நல்லா வந்து அதை வதக்கி எடுத்துக்கலாம். எப்போவுமே எந்த குழம்பு செய்யும் போதும் எல்லாமே எல்லா இன்க்ரீடியண்ட்டும் நமக்கு நல்லா வந்து வெந்தாதான், அதாவது நல்லா வதங்கினாதான் அது ஃப்ளேவர் நமக்கு நல்லா கிடைக்கும். அதனால் நல்லா வந்து நம்ம கோல்டன் ஃப்ரை ஆகிற வரைக்கும் நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், வதங்கிடுச்சு ஓரளவுக்கு. இப்போது இதில் கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் கீரி ஆட் பண்ணியிருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நமக்கு நல்லா வந்து வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்டோடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு அடுப்பை கொஞ்சம் நம்ம லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லாவே வதங்கி வந்துடுச்சு. அதனுடைய பச்சை வாசனையும் போயிடுச்சு. இப்போது குழம்பு மிளகாய் தூள் காரத்துக்கு ஏற்ப ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் ஒரு டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். தனி மிளகாய் தூள் ஒரு கால் டீஸ்பூன் கால் டீஸ்பூன் மஞ்சள் ஆட் பண்ணிக்கலாம். இதையும் இது செய்யும் போது எல்லாம் நமக்கு அடுப்பு வந்து சிம்மில் தான் இருக்கணும். ஏன்னா வந்து மிளகாய் தூள் எண்ணெயிலே நம்ம இதை வதக்கிறதுனால கொஞ்சம் அடி பிடிக்கும். அதனால் நம்ம வந்து சிம்மில் வச்சு வதக்கிக்கலாம். இப்போது ஆஃப் கேஜி சிக்கன் எடுத்திருக்கேன். அதை ரெண்டுலேருந்து மூணு வாட்டி வாஷ் பண்ணி மஞ்சத்தூள் உப்பு போட்டு வாஷ் பண்ணி அதையும் எடுத்து ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் உப்பு போட்டு வாஷ் பண்ணும்போது நமக்கு அதில் இருக்கிற வாசனை எல்லாம் போகும். அந்த பச்சை வாசனை ஒரு மாதிரி இருக்கும் நமக்கு, அதெல்லாம் போயிடும். ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு மூடி விட்டு எடுக்கலாம். இப்போது ஒரு ரெண்டு தக்காளி அரைச்சி எடுத்துருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம்.
இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். காரம் கொஞ்சம் வந்து கம்மியாக இருந்தது, அதனால் நான் குழம்பு மிளகாய்த்தூள் மறுபடியும் ஆட் பண்ணேன். நமக்கு காரத்துக்கு ஏற்ப கூட்டி குறைச்சி ஆட் பண்ணிக்கலாம். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே நம்ம வந்து வேக விடலாம். நமக்கு வந்து கிரேவி நிறைய வேணும்னா நம்ம தண்ணி கூட அதில் ஆட் பண்ணி அப்படியே வேக விட்டுக்கலாம். கொஞ்சம் மட்டும் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போது பச்சை வேர்க்கடலையை ஒரு கைப்பிடி அளவு எடுத்து இதையும் அரைச்சி ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். வேர்க்கடலை ஆட் பண்ணிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம அப்படியே வந்து வதக்கி விட்டால் போதும். சூப்பரான வேர்க்கடலை சேர்த்த ChickenGravy நமக்கு ரெடி ஆகிடும். நம்ம எப்பவும் போல் வழக்கம் போல் நம்ம ChickenGravy செஞ்சு சாப்பிடாம இது மாதிரி வேர்க்கடலை இருந்தால் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் அட்டகாசமாக இருந்துச்சு. கொஞ்சம் கொத்தமல்லி தழையை தூவி விட்டுக்கலாம். என்னோடய வீடியோவை பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.